பொங்கல் என்பது தமிழ்நாட்டின் அறுவடை திருவிழாவாகும். இது தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான மற்றும் துடிப்பான திருவிழாக்களில் ஒன்றாகும். இது 4 நாள்கள் நீடிக்கும் அறுவடை திருவிழாவாகும். மகர ராசிக்குள் சூரியன் செல்வதை குறிக்கிறது, அதாவது உத்தராயணத்தின் தொடக்கம். தமிழ் மாதமான தை மாதத்தில் கொண்டாடப்படும் பொங்கல் இயற்கைக்கு, சூரியனுக்கு மற்றும் செழிப்பான அறுவடைக்கு நன்றி சொல்லும் ஒரு காலமாகும். பொங்கல் என்ற சொல் தமிழ் வார்த்தையான பொங்கு என்பதிலிருந்து உருவானது. இது மேலெழுந்து கொதித்தல் என்பதை குறிக்கிறது. இது செழிப்பையும் வளமையையும் குறிக்கிறது. பொங்கல் என்ற உணவானது புதிதாக அறுவடை செய்யப்பட்ட அரிசி, வெல்லம், பால் மற்றும் நெய் சேர்த்து செய்யப்படும். பொங்கலின் 4 நாட்கள் பற்றி பார்ப்போம். முதல் நாள் போகி பொங்கல். திருவிழா போகி பொங்கலுடன் தொடங்குகிறது. இது வீடு சுத்தம் செய்வதற்கும் பழைய பொருட்களை அகற்றுவதற்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது. பழைய பொருட்களை எரியூட்டுவதன் மூலம் புதிய தொடக்கங்களுக்கு இடம் செய்யப்படுகிறது. வீட்டின் முற்றத்தில் அரிசி மாவால் அழகான கோலங்கள் இடப்படுகின்றன. இந்த நாள் மழை கடவுள் இந்திரனுக்கு நல்ல அறுவடை அளித்ததற்காக நன்றி சொல்லப்படுகிறது. இரண்டாம் நாள் தை பொங்கல். பொங்கலின் முக்கிய நாளான தை பொங்கல் சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து வெளியில் பானையிலில் பொங்கலை தயாரிக்கிறார்கள். பால் பொங்கி மேலெழும்பும் போது பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் குழவை ஒலி எழுப்புகிறார்கள். சூரியனுக்கு கரும்புகட்டுகள், வாழைப்பழம், தேங்காய் ஆகியவற்றுடன் பொங்கல் காணிக்கையாக வழங்கப்படுகிறது. மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். மூன்றாவது நாள் பசுக்கள் மற்றும் காளைகளை கௌரவிக்க அர்ப்பணிக்கப்படுகிறது. விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் மாடுகள் குளிப்பாட்டப்பட்டு, மாலைகள் போடப்பட்டு, கொம்புகள் பூசப்படுகிறது. இவை விவசாயத்திற்கு வழங்கும் சேவையை மதிக்கின்ற வகையில் நடத்தப்படுகிறது. கிராமங்களில் ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெறுகின்றன. நான்காம் நாள் காணும் பொங்கல். கடைசி நாள் காணும் பொங்கல் குடும்ப சந்திப்புகள் மற்றும் வெளி மகிழ்வுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்தித்து பரிசுகள் பரிமாறி சமூக விருந்து அனுபவிக்கின்றனர். பாரம்பரிய நடனங்கள் மற்றும் இசை நிகழ்ச்சிகள் திருவிழாவுக்கு நிறைவூட்டுகின்றன. இது நிலத்திற்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லும் நாளாகும்.
பண்பாட்டுச் செறிவு. பொங்கல் என்பது அறுவடை கொண்டாட்டத்தை தாண்டியும் தமிழ்நாட்டின் பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தின் வெளிப்பாடாகும். நன்றி செலுத்துதல், சமூக இணக்கம் மற்றும் இயற்கைக்கு மதிப்பு என்பவை திருவிழாவின் அடிப்படை விஷயங்கள். அழகான கோலங்கள், பாரம்பரிய உடைகள் மற்றும் துடிப்பான இசை தமிழ் சமூகத்தின் கலை மரபுகளை எடுத்துக்காட்டுகின்றன. இந்த திருவிழா மனிதன் மற்றும் சுற்றுச்சூழலின் இடையிலான ஆழ்ந்த உறவையும் வலுப்படுத்துகிறது. அறுவடையின் முதல் பகுதியை சூரியனுக்கு காணிக்கையாக வழங்குவது இயற்கையின் வளத்தை உணர்வதையும் மற்றும் நிலையான வாழ்க்கை முறையின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. முடிவாக, பொங்கல் என்பது ஒரு திருவிழா மட்டுமல்ல, இது செழிப்பு, ஒற்றுமை மற்றும் ஒழுங்கினை கொண்டாடும் ஒரு பண்பாட்டுச் சின்னமாகும். இது மனிதன், இயற்கை மற்றும் பாரம்பரியத்துக்கிடையிலான பிணைப்பை வலுப்படுத்துகிறது. உலகெங்கும் தமிழர்களுக்கு ஒரு நெருக்கமான காலமாக விளங்குகிறது. இனிய பொங்கலின் நறுமணத்துடன் பொங்கலோ பொங்கல் என்ற குரல்கள் ஒலிக்கும் போது நன்றியுணர்வும் மகிழ்ச்சியும் மிக்க திருவிழாவின் உண்மையான உள்ளர்த்தம் வெளிப்படுகிறது. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.